என்றும் இதயத்தில் நிற்கும் அன்பு கௌதமனே, அன்பு கௌதமனே, உலகை நீ முழுமையாக பார்க்காமல் பாதியிலே போய்விட்டாய். பதறுது நெஞ்சமெல்லாம், கதறுது இதயமெல்லாம். பாலகனும் உன் பாச மனைவியும் பாவம் தனிமையில் தவிக்கிறார்கள். குடும்ப உறவுகள் எல்லாம் அழுது புலம்புகிறார்கள். நண்பர்கள் செய்தி கேட்டு துடிக்கிறார்கள். வேதனை இருள் சூழ்ந்து வீட்டின் வாசலை தட்டியது ஏன்? கண்ணீரை எல்லோரிடமும் கேட்பது ஏன்? அன்பு கௌதமனே, உலகை நீ முழுமையாக பார்க்காமல் பாதியிலே போய்விட்டாய். பதறுது நெஞ்சமெல்லாம், கதறுது இதயமெல்லாம். பாலகனும் உன் பாச மனைவியும் பாவம் தனிமையில் தவிக்கிறார்கள். குடும்ப உறவுகளெல்லாம் அழுது புலம்புகிறார்கள். நண்பர்கள் செய்தி அறிந்து துடிக்கிறார்கள். வேதனை இருள் சூழ்ந்து வீட்டின் வாசலை தட்டியது ஏன்? கண்ணீரை எல்லோரிடமும் கேட்பது ஏன்? நன்றி, நன்றி.